அல்லேலூயா. தாவீது ரொம்ப அழகா 37வது சங்கீதத்தில் அழகா பொல்லாத மனிதர்கள் அவங்க மேலே, அவங்க மூலமாக இருக்கிற அந்த உபத்திரவத்தில் எவ்வளோ எரிச்சல் ஒரு மனுஷனுக்கு வருன்றது அவர் நல்லா நன்கு அறிந்த ஒரு மனுஷன். அவருக்கு எதிரி அப்படின்னு இந்த பூமியில் பார்த்தீங்களான்னா அவர் வாழ்ந்த நாட்களில் வசனம் ரொம்ப அழகாக சொல்லுது, சவுல் அனுதினமும் தாவீதை கொல்றதுக்கு வகை தேடிட்டே இருந்தாராம். அவர் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, மருமகன் என்று கூட பார்க்காம என்ன பண்ணார், அவரை ஒரே நைட்டில் வந்து என்ன பண்ணணும், போய் கொலை பண்ணணும். போகிற டைமில் தாவீது அவர் கைக்கு ஆண்டவர் தப்பு வச்சுட்டார். அதுக்கு பிறகு 16-17 வருஷம் அவர் வனாந்திரமான வாழ்க்கையை தான் சுற்றி திரிந்தார். தாவீது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன். அவன் வாழ்க்கையில் அவ்வளோ பாடுகள். குடும்பத்தில் கூட தகப்பன் அவரை அபிஷேகம் பண்ணும்போது தனக்கு ஒரு பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லலை, புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக தான் இருந்தான். 7 பிள்ளைங்க வந்து நின்னாங்க, 8வதா கடைசியாக ஒருத்தன் இருக்கான், ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு. அப்போ அவங்க குடும்பத்தில் கூட அவனை ஒரு பெரிய ஒரு இதுவாக கன்சிடர் பண்ணல அவங்க. ஆனால் தேவனுடைய கண்கள் அவர் மேலே தான் இருந்தது. அந்த ஆடு மேய்ச்ச தாவீதை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தீர்க்கதரிசி அனுப்பி அவரை அபிஷேகம் பண்ணார். அந்த அபிஷேகம் அவரை சும்மாவே விடலை, போய் கோலியாத்துக்கு முன்னாடி நிற்க வச்சுது. அதுக்கு பிறகு சவுலுடைய ஆர்மியில சேர்ந்தார். பல காரியங்கள் நமக்கு தாவீதை குறித்து நம்ம சொல்ல முடியும். அவருடைய எங்கெங்கெல்லாம் அனுப்புகிறாரோ புத்திமானாய் நடந்து கொண்டு யுத்தத்தை நடத்திட்டாரு. ஒரு முறை சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறைக்க சகோதரிகள் பாடினதுக்கப்புறம் அவனுக்குள்ள ஒரு காய்மகத்தின் ஆவி, ஒரு பொறாமை. அப்போ நான் ராஜாவாக இருக்கேன், எனக்கு 1000 கொடுத்துருக்காங்க, இவனுக்கு 16,000 அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து தாவீதை கொலை பண்ண வகை தேடுறார். பல நாள் காடு மேடுகளை சுற்றி திரிந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் அவர் அவ்வளோ பாடுகள் பட்டார். அதெல்லாம் வாசிக்கும் பொழுது நம்ம ஒரு கதை போல் வாசிச்சிருவோம். ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அவர் போகும்போது தன்னோட உயிரை கையில் பிடிச்சிட்டு எவ்வளோ சங்கீதங்களை ஆண்டவர் இடத்துல அவர் பாடியிருக்கிறார்.